Hello friends, nee naan kadhal serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனு கிருஷ்ணா ஆகாஷும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் அம்மா பேசினதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் அப்பா கடைசியாக சொல்லிட்டு போனாங்கல்ல, அதை நிறைவேற்றலாமே. இந்த அம்மா ஒத்துக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க எப்போ ஒத்துக்கிறாங்களோ ஒத்துக்கிட்டோம். ஒரு பேரனோ ஒரு பேத்தியோ பேத்தி கொடுத்தா அவங்க பாட்டுக்கு நம்ம பேச்சை கேட்டுகிட்டே இருக்க போகிறாங்க. அது ரொம்ப தப்பு. அவங்க நம்மளை ஏற்றுக்கிற வரைக்கும் நம்ம ஒன்றும் சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபியும் விக்னேஷும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வழியாக போயிட்டு இருந்த நம்ம கிருஷ்ணா அஞ்சலியும் வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷ் கிட்ட எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. பேசினதுக்காக அபிக்கு ஆர்டர் வந்துச்சு, அதனால் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்துருக்கணும். அபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாது. தேவையில்லாமல் ராகவ் கல்யாணம் பண்ணி வச்சதுனால பெரிய பிரச்சனையில தானே போயிட்டுருக்கு அபியோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அபி கொஞ்சம் ராகவ் கொஞ்சம் முரடு தான், ஆனால் இருந்தாலையும் அவனை மாதிரி பாசம் வைக்கிற ஆள் யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அதுக்கடுத்த வீட்டுக்கு போனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவுக்கு வந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. உங்களுடைய எல்லா இதுவும் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ராகவ் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சர்ச்சு என்னோடய கிளைண்ட் எல்லாமே போயிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சரி விடு, டென்ஷன் ஆகாத, இந்த பிரச்சனை வரும்னு தெரியும் தானே, சரி இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க வந்து ராகவுக்கு வந்து சமாதானம் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ரஞ்சிதாவோட அப்பா அம்மா பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வராங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அபி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராகவ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் லாவண்யா வந்து பார்த்திங்கன்னா மெயில் பார்த்தியா, வா போய் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அவங்களும் ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு பேசிக்காமல் அங்கே ப அவங்க பாட்டுக்கு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. அதனால பத்திரிக்கை கொடுத்துட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் சரியில்லை போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி இருந்துட்டு இவங்க எப்படி நிச்சயதார்த்தத்துக்கும் வரப்போகிறதில்ல, கல்யாணத்துக்கும் வரப்போகிறதில்ல, ஊரு பூரா போய் தந்துவிட்டா தந்துவிட ஆடிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட.